Hi friends, T N P S C group டூக்கு அப்ளை பண்ணியாச்சா? அப்ளை பண்ணியாச்சு. பண்ணல பண்ணாமையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. எழுத போகிற எல்லாருக்குமே முதல்ல வாழ்த்துக்கள். வாங்க, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்புல இருந்து இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஐந்து வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? பன்னிரெண்டாம் வகுப்பு ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி வீடியோவில் போட்டுட்டோம், ஒரு நாலு பேரோடத. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவில் வினாக்கள் பார்க்க போகிறோம், டெஸ்ட் மாதிரி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நாம் கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடிய ஒரு மார்க் கிடைக்கக்கூடிய ஒரு பார்ட்டை நம்ம பார்த்துடலாம். அது என்ன அப்படின்னா, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிச்சு பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம். இது என்ன எட்டு தொகை தானே? இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு வினா வருமா? ஆமாம் வரும். எப்படி பாருங்க, நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், ஒத்த என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், ஓங்கு என்ற அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ இதில் ஒரு வினா கேட்கலாம். அதனால நாம் இதை வந்து தெரிஞ்சுக்குவோம். எட்டு தொகை நூல்கள் எதெல்லாம்ன்றது நமக்கு தெரியும். அந்த பாடலை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அடைமொழி நமக்கு தெரியும். தொகுத்தோர், தொகுப்பித்தவர் அதெல்லாம் பார்த்தோம்னா இந்த வீடியோ வந்து தொடர் நீண்டு போயிட்டு இருக்கும். டுவெல்த்து அந்த லெசனில் விட்டு தூர போகிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால நம்ம அதை தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, அதே மாதிரி தான் பத்து பாட்டுக்கு பாருங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகு பொருநாறு பனிரெண்டு முல்லை பெருகுவள மதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து. சரியா? இதுல முருகாற்றுப்படை, பெருநாற்றுப்படை இது எல்லாமே நமக்கு தெரியும். பெருகு வளங்கிறது யாரு? மதுரை காஞ்சி. மறுவினிய கோலங்கிறது நெடுநல்வாடை, கோல்ங்கிறது குறிஞ்சிப்பாட்டு, கடாத்தொடுங்கிறது பட்டினம், மலைப்படுகடாம். சரியா? ஸோ பத்து பாட்டு இதுல இருந்து ஒரு மார்க் நீங்க கன்ஃபார்மா கிடைக்கும், தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதனுடைய தொடர் இதனுடைய முந்தின வீடியோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா குறிப்புகளாக கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹிண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து உரைநடை எல்லாமே சேர்த்து இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி கொஷின்ஸும் கிடைக்கும், ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கும். சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. தாமுளைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும். இதுல வியர்வை வெள்ளம் இந்த சொல்லினுடைய இலக்கண குறிப்பு பாருங்க. இப்படி பார்த்துடலாமா? வியர்வை வெள்ளம், வியர்வைங்கிறது இயல்பா இருக்கிறது. அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க? வெள்ளத்தோட நம்ம வந்து உருவகப்படுத்தியிருக்கோம். ஸோ அதனுடைய விடை வந்து உருவகம். அடுத்து வினா பாருங்க. செந்தமிழே சரியான புணர்ச்சி விதி என்ன? செந்தமிழே எப்படி கொடுப்போம்? செம்மை கூட்டல் தமிழே, இப்படி பிரிச்சுக்கோங்க. சரியா? இதுல மை மையங்கிற விகுதி என்னாச்சு? அழிஞ்சு போச்சுது இல்லையா? அப்போ ஈறுபோதல். அப்புறமா என்ன பண்றோம்? இம்மு கூட்டல் தமிழ், இம் கூட்டல் இத்து. ஸோ அது வந்து த கூட்டல் அந்த இதுதான் வரும். அப்போ வந்து என்ன ஆகுது? மெய் திரிந்து வந்திருக்குது. த இந்த மாதிரி இல்லையா? இம் வந்து இந்த மாதிரி இருக்கு. ஸோ முன்னின்ற மெய் திரிதல். இதனுடைய விடை என்னதுமா? ஈறுபோதல் மற்றும் முன்னின்ற மெய் திரிதல். அடுத்து வினா பார்க்கலாமா? சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களினுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பு.
சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது ரெண்டு வாங்கியிருப்பாங்க. ஒன்று வந்து புதினத்துக்கு, இன்னொன்று வந்து மொழிபெயர்ப்பு நூலுக்கு. ஸோ இந்த வகை இதில் நமக்கு எந்த புதினத்துக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு, நாலுமே கொடுத்துருக்கோம். சூரிய ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், நிலவுப்பு, ஒரு கிராமத்து நதி. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த நாலுமே அவருடைய படைப்பு தான். நமது பாடப்பகுதி நிலவுப்பு. சரி, அப்போ விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? ஒரு கிராமத்து நதி. அப்புறம் பாருங்க, நீர்படு பசுங்களம் என்பது இது என்ன ஆங்கில வார்த்தையை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இதனுடைய ஆங்கில வார்த்தை இது வந்து தீசு நடராஜன் அவர்களினுடைய அந்த தமிழ் மொழி நடையியல் அதை பற்றிய பகுதியில் இதை கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு நாலு வார்த்தைகள் சேர்ந்து ஒரே வார்த்தையா வருது, நீர்படு பசுங்களம் அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய விடை என்ன? விடை பார்த்தெல்லாம் விடை என்னமா? பிரிசிஷியன். சரியா? பிரிசிஷியன். அடுத்த வினா போலாமா? ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கி தன்னேர் இல்லாத தமிழ் என்ற தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல் பயின்று வந்துள்ள பாவகை. மூணு கொஷினும் ஒரே டைம்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. பாடல் வரி கொடுத்து என்ன செய்யலாம், என்ன எதுல வந்து இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்கலாம். அப்போ தண்டி அலங்காரம். அடுத்தது தண்டி அலங்கார உரை அந்த மேற்கோள் பாடல் எந்த வகை பாவை சார்ந்தது அப்படின்னு வினா கேட்டாங்கன்னா என்ன பான்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதனுடைய ஆசிரியர் யாரு? தண்டி. ஓகேவா? இதையும் தெரிஞ்சுக்கலாம். அப்ப விடை பார்த்துடலாமாமா? விடை என்ன? நேரிசை வெண்பா. அடுத்த வினா பார்த்துடலாம். உம் தன்னேர் இல்லாத தமிழ், இதில் இல்லாத என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. இல்லாத. விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? இல் இல்லாத, அதை தான் இல்லுங்கிறது வந்து இல்லாம் பயிற்சி இல்லையா, அதனால இது இடைக்குறை. ஓகே, இடைக்குறை. அப்புறம் பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. இது வந்து எப்படின்னா சில நூல்கள் வந்து அணி இலக்கணத்தையும் இலக்கணத்தையும் எழுத்து இலக்கணத்தையும் சேர்த்து கொடுக்கும். சில நூல்கள் படைப்புகள் வந்து எப்படி இருக்கும்னா அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும். அந்த வகையில நாம வந்து பொருந்தாததை தேர்ந்தெடுக்கணும். வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், குவளையானந்தம். விடை பார்த்துடலாம். விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கம்மா. விடை என்னதுமா? கு குவளையானந்தம். ஏன் அப்படின்னா இது வந்து எப்படி இருக்குன்னா அணி இலக்கணத்தை மட்டும் சொல்லக்கூடியது. அடுத்தது போலாமா? காவிய தரிசனம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இலக்கண நூல். காவிய தரிசனங்கிறது ஒரு வடமொழி இலக் வட இலக்கண நூல். இதை தழுவி எழுதப்பட்ட ஒரு தமிழ் இலக்கண நூல் எது? நல்லா இருந்தது. டுவெல்த்து புக்கை படிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்தது. உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாம். விடை என்னமா? தண்டி அலங்காரம். சரியா? தண்டி அலங்காரம். அடுத்தது பாருங்க, பொறுத்துக. இலசைமணி, பாரதி கடிதங்கள், சு நெல்லையப்பர் கண்ணன் பாட்டு, ரா அ பத்மநாபன் சூடாமணி நிகண்டு, ஆறுமுக நாவலர் வம்சவனி தீபிகை. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர்கள் எழுதுனது கிடையாது, பதிப்பித்த நூல்கள். சரியா? அந்த வகையில் யார் எதை பற்றி பதிப்பிச்சிருக்காங்கிறத நமது பாடப்பகுதி. இது பாடப்பகுதி மட்டும் இல்லை, பாடப்பகுதிக்கு பின்னாடியும் சில பேரோட ஆசிரியர் ஆறுமுக நாவலர்லாம் வந்து நம்ம பாடப்பகுதியாக கொடுக்கல, அவருக்கு பின்னாடி தான் நம்ம லெசனுக்கு பின்னாடி தான் கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்புகளையும் நம்ம நோட்ஸாக எடுத்துக்கலாம். விடை பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கம்மா. இலசை மணி வந்து வம்சவனி தீபிகை அப்படிங்கக்கூடிய அந்த படைப்பை வந்து மொழிபெயர்த்து சாரி பதிப்பிச்சிருப்பாரு. சு நெல்லையப்பர் வந்து கண்ணன் பாட்டு நம்ம பாரதியாரினுடையதை. அப்படி ரா பத்மநாபன் பாரதி கடிதங்கள், ஆறுமுக நாவலர் வந்து சூடாமணி நிகண்டு, இது அவங்க பதிப்பிச்சவை. சரியா? இப்போ இவங்க நாலு பேருமே நமது வந்து பாடப்பகுதி தொடர்புடையவங்க தான். இவர்களுடைய ஆசிரியர் குறிப்பை நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து வினாக்கள் ஹின்ஸ் மாதிரியே கிடைக்கும். அடுத்த வினா பாருங்க. செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம், இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? நிலவுப்பு. ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம். அடுத்தது பாருங்க, அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல். அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம், வீரசோழியம், மாறன் அலங்காரம், இலக்கண விளக்கம். விடை பார்த்தலாம். விடை என்னதுமா? மாறன் அலங்காரம். மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்? அணி இலக்கணம், எழுத்து இலக்கணம் ரெண்டும் சேர்த்து வர்றது. ஓகே, அடுத்த வினா பாருங்க. சூரியோதயம், கர்மயோகி, லோகாபகாரி ஆகிய இதழ்களோடு தொடர்புடையவர். இதெல்லாமே இதழ்கள் பேரு. சூரியோதயம், கர்மயோகி, லோகபகாரி இதெல்லாம் வந்து இதழ்கள் பேரு. இதனோடு தொடர்புடையவர் அப்படின்னா அதுல பணியாற்றி இருப்பாரு. சரியா? யாரு? விடை பார்த்துடலாமா? சு நெல்லையப்பர். ஏன்னா நெல்லையப்பர் இவருடைய பாட நமக்கு வந்திருக்க பாடப்பகுதி எப்படின்னா பாரதியார் வந்து இந்த நெல்லையப்பர் அவர்களுக்கு எழுதின கடிதம், அதை தொடர்புடையதான் நமது பாடப்பகுதி. அதனாலதான் இந்த வினா வந்திருக்கு. அப்புறம் பாருங்க, பின்வருவனவற்றில் தவறான தொடரை கண்டறி. வல்லினமையோடு சொல் முடியாது, வல்லினமைகள் ஈற்றொன்றாய் வரும், தனிக்குறளை அடுத்து ரகர லகர ஒற்றுக்கள் வார, ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இலக்கணத்துல இதுல ஒரே ஒரு கூற்று மட்டும் தவறானது, மாத்தி இருக்கு.
நல்லா பார்த்துக்கோங்க, யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வல்லினமைனா எது? கசட்டை தவிர இதில் வந்து ஈரொற்றாய் வரும். கடைசியில் ரெண்டு வல்லினமைகள் சேர்ந்து சேர்ந்து வராது, அப்படிதான் பொருள். தனி குறிலை அடுத்து ரகர லகர ஒட்டுக்கள் இரு அந்த இல்லு இது வந்து வராது. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இடையில வருமா அல்லது முதல்ல வருமா கடைசி கடைசியிலையும் வருமாங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ விடை பார்த்துடலாமா? என்னதுமா? வல்லினமைகள் ஈரொற்றாய் வரும், வராது. சரியா? கடைசியில இக்கு இக்கு, இப்போ இக்குக்கு அப்புறம் ஒரு இம்மோ இல்லை அந்த மாதிரி தான் வரும், வரும் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதுதான் வந்து தவறு. அப்படி வந்திருந்தால் அது தமிழ் சொற்களே இல்லை அப்படின்றது தான் நமக்கு கொஸ்டின். அடுத்த வினா போலாமா? அப்புறம் பாருங்க, பிழையான தொடரை கண்டறிக. இதெல்லாம் எவ்வளோ ஈஸியான கொஸ்டின் தெரியுமா? இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் எந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். பிழையான தொடர், மயங்கொலி பிழைகள், எழுத்து பிழைகள், அந்த வல்லினம் மெய் பிழைகள் அதெல்லாம் வரும். ஸோ அந்த வகையில் இதுலேயும் பாருங்கன்னா ஒரு மயங்கொலி பிழை தான். நாலில் ஒன்று ஒரு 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 கூற்று வந்து த அதாவது தவறானது இல்லை, பிழை உள்ள கூற்று. பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிட்டீங்க. விடை என்னதுமா? காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. லை அது தவறு. இது மாதிரி நாவும் தவறு. அப்புறம் பாருங்க, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. நமக்கு பேசுகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று. சிலது வந்து எழுத்து நடை மாதிரி இருக்கும், சிலது வந்து அந்த புரிகிறவங்களுக்கு மட்டுமே, கற்றறிந்தவங்களுக்கு மட்டுமே தெரிகிற மாதிரியும் சில நடைகள் இருக்கும். அந்த வகையில பேச்சு தமிழ் புத்தக வினா தான் இது. விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பார்த்துடலாமா? என்னதுமா? அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும், நன்றாக தெரியும். அதுதான் வந்து ஃபுல் கரெக்டானது. ஸோ என்ன பண்ணிட்டாங்க? நல்லா அப்படிங்கிறதுனால இது என்னது? பேச்சு தொடர். அப்புறம் பாருங்க, இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல். விடை கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடை பார்த்துடலாமாமா? விடை என்னதுமா? தொல்காப்பியம். அப்புறம் பாருங்க, மீண்டும் அந்த பழமை நலம் புகு புகுதற்கு கவிஞர் குறிப்பிடும் ப அதாவது அந்த பாடல் வரி ஃபுல்லாகவே கொடுத்தாச்சு. இதுல பழமை நலம் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது எதை வந்து குறிக்குது? பாண்டியனுடைய சங்கத்தில் கொழுவி இருந்தது, வள்ளல்களை தந்தது, அப்புறம் பொதிகையில் தோன்றியது. ஸோ இந்த வகையில அந்த வா கவிஞர் குறிப்பிடக்கூடிய அந்த வார்த்தை எது? நமது பாடப்பகுதி தான்.
இப்போ விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? ஒன்று மூணு சரி. சரியா? பொதிகை பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தது, வள்ளல்களை தந்தது. இதுதான் என்ன சொல்றாங்கன்னா பழமை நலம் அப்படிங்கிறத குறிப்பிடுறார். அடுத்த வினா பார்த்துடலாம். மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லா தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை நயம். அடி அதாவது முதல் அந்த எழுத்து முதல் எழுத்து ஒன்றி வந்தா அது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா எதுகை. ஸோ அந்த வகையில நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. மின்னேர் தன்னேர் அப்படி வந்தா அது என்ன? அப்ப விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? அடி எதுகை. எதுகை எப்படி மின்னேர் தன்னேர் வந்திருக்குது இல்லையா? ஸோ அதுதான் வந்து அடி எதுகை. சீர் மோனை அந்த ஒரே சொல்லு வந்து முதல்ல கரெக்டாக வந்திருக்கும். அந்த மாதிரி வந்ததுன்னா அது வந்து சீர் மோனை. அடுத்த வினா பார்க்கலாமா? உம் இயல்பு வழக்கில் தொடர் அமைப்பு என்பது எழுவாய் பயனிலை என்று வருவதே மரபு. அப்படிதானே? எழுவாய் வரும், பயனிலை வரும், அப்புறம் செய்யப்படு பொருள் வரும், அந்த மாதிரி. அப்புறம் தொடர் அமைப்பு சங்க கால் பாடல்கள் பலவற்றில் பிறழ்ந்து வருகிறது. இதுவும் நம்ம பாடப்பகுதியில் தீசு நடராஜன் அவர்களினுடைய அந்த தமிழ் சொல் உரைநடை வழக்கத்துல தான் இருக்குது. இதுல கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டுமே சரிதானா தவறாங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? இரண்டு கருத்துமே சரிதான். சங்க பாடல்கள் சிலவற்றில் வந்து இப்போ குறிப்பாக நம்ம புறநானூறுல தான் அவர் எடுத்துக்காட்டு குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. ஆசிரியர் பெயர் தமிழ் அழகியல், நிலவுப்பூ, கிடை, உய்யும் வழி. இதெல்லாம் ஆசிரியர் பெயர்களை நம்ம வந்து நூல் பெயர்கள் பொறுத்து பொருத்த போகிறோம். கண்ணை மூடிட்டு எழுதிடலாம். நிலவுப்பூ அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம் தான். ரிமைனிங் இருக்கிறத நம்ம பார்க்கணும். குறிச்சு வச்சுக்கோங்க. ஏதாவது குழப்புற மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து இந்த மாதிரி தான் இந்த நூல் பெயர்கள் ஆசிரியர் பெயர்கள்லாம் எனக்கு சில டைம் மறந்துடும். அப்போ நான் வந்து ஹிண்ட்ஸ் மாதிரி குறித்து வச்சுக்குவோம். விடை பார்த்துடலாமா? விடை என்ன? தமிழ் அழகியல் அது வந்து யாரு அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது என்ன? தீசு நடராஜன். சரியா? தமிழ் அழகியல் தீசு நடராஜன். நிலவுப்புங்கிறது வந்து சிற்பி பாலசுப்ரமணியம். அதே மாதிரி கிடை, கிடை யாரு? கி ராஜநாராயணன். உய்யும் வழி பரலீசோ நெல்லையப்பர். கரெக்டா? கிடை கீரா, தமிழ் அழகியல் நடராஜன், உய்யும் வழி நெல்லையப்பர். அடுத்த போலாமா? காளைகளில் பல இனங்களை காட்டும் நூல் தொல்காப்பியம், முல்லைக்கலி, ப புறநானூறு, பதிற்று பத்து. காலை இனங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பல இனங்கள் நம்ம பழைய சங்க நூல்லையே இந்த மாதிரி இருக்குதாமா. விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? முல்லைக்கலி. அப்புறம் பாருங்க, அறியப்பட்ட வரலாற்று காலத்தின் தொடக்கமாக தோற்றம் தருவது தமிழ் அழகியல். தீசு நடராஜன் அவர்களுடைய தமிழ் அழகியல் அந்த கட்டுரையினுடைய ஒரு பகுதியிலிருந்து தான் இந்த வினாக்கள் எல்லாமே இருக்கு. விடை என்னது அப்படின்னா சங்க இலக்கியம். அப்புறம் பாருங்க, அந்நில மருங்கின் அறமுதலாகிய மும்முதற் பொருட்கும் உரிய என்ப என்று பா வகைகளோடு அறிவியல் கருத்துக்களை இணைத்து சொல்லுவது. பாடல் வரிகளும் பார்த்துக்கோங்க, சரியா? அப்ப பா வகையிலையும் அறிவியல் கருத்துக்களையும் இணைத்து சொல்லுவது. விடை பார்த்துடலாம், தொல்காப்பியம். நமக்கு தெரிஞ்சது தானே, அந்த ஓர் ஈர் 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 இதெல்லாம் தொல்காப்பியத்துல இருக்கும் இல்லையா, அதுதான் நம்ம டென்த்து நைன்த்லேயே படிச்சிட்டோம். அப்புறம் பாருங்க, படாமீத்த கெடா நல்லிசை கடா யானை களிமான் பேக என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல். அந்த மன்னன் பேக மன்னனை பற்றி அந்த கடையில வள்ளல்களை பற்றியது தான் இது. எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? படாமீத்த கெடா நல்லிசை கடா யானை களிமான் பேக. விடை பார்த்துடலாமா? விடை என்னது? புறநானூறு. அடுத்து வினா பாருங்க, நம்பி நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கு சர்ச்சைக்கு உள்ளானது பற்றி பாடியவர். பேரையின் முறுவலார், வெள்ளக்குடி நாகனார், நரிவருத்தலையார், கோவூர் கிழார். விடை பார்த்துடலாமா? விடையாறு பேரையின் முறுவலார். அடுத்தது பாருங்க, பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை பதிப்பித்தவர். பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை பதிப்பித்தவர். இது தொடர்பாக தான் நம்ம முந்தின ஒரு வீடியோ முந்தின கொஷின்ல பார்த்தோம், பொறுத்துகையில் பார்த்துட்டோம். அதனால நீங்கள் ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் யாருமா? ரா பத்மநாபன். பாரதி கடிதங்கள் பத்மநாபன். கிராங்கிறது வந்து யாருமா? கிடா அப்படிங்கக்கூடியது, சரியா? அப்புறம் பாருங்க, வம்சவனி தீபிகை என்னும் நூல் யாரை பற்றியது? வம்சவனி தீபிகை என்னும் நூல் யாரை பற்றியது? விடை பார்த்துடலாமா? விடை யாருமா? எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை பற்றிய வரலாறு. இதை வந்து நம்ம பாரதியார் என்ன செஞ்சிருப்பாருன்னா, நான் வந்து அந்த நூலை வந்து பதி எழுதுறேன் மறுபடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் நாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வினாக்கள் இருபத்தி ஏழு வினாக்கள் பார்த்துட்டோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் செவன் கொஸ்டின்ஸோட ஹிண்ட்ஸும் கிடச்சிருக்கும். ஒரு இயலை தரவு பண்ண ஒரு ஃபீல் இருக்கும்.
வீடியோ பார்த்த எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப நன்றி. ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு லட்சியத்தோட, ஒரு வெறியோட, மனதில் ஒரு வைராக்கியத்தோட நீங்கள் படிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். பத்து வரைக்கும் நாம் அடிக்கடி படிச்சுட்டே இருக்கிறதுனால அந்த பகுதிகளில் இருந்து நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காம முதல்ல பன்னிரெண்டாவது வகுப்பு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுத்தோம். அப்படி போட்டோம். சில பேர் சில டைம் வந்து நமக்கு வியூஸ் போகாமல் இருக்கும்போது நமக்கு அந்த கொஷின்ஸோ வீடியோவோ டைப் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால தான் கண்டினியூஸாக நமக்கு வீடியோ நம்ம போடுற ஒரு அப்செட் ஆயிடுது. ஸோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். அப்போது எனக்கும் அடுத்தால ஒரு வீடியோ போடலாம், அப்போ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு நல்ல ஒரு மனநிலையோடு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பயன்படுற மாதிரி தகவல்களை நான் தருவேன் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி பன்னிரெண்டாவது வகுப்பில் இருந்து இயல் இரண்டு இயல் இரண்டுலேருந்து ஒரு இருபத்தைந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். சரியா? அதே நேரத்தில் இடையில இடையில நம்ம பழைய படித்ததையும் மறந்துடக்கூடாது. ஸோ பத்தாம் வகுப்பில் இருந்தும் சில வினாக்கள் நம்ம இடையில ஒரு வீடியோவை போடலாம். அப்படியே கண்டினியூஸாக பார்க்கலாம். அப்போது ரெண்டுமே சைமல்டேனியஸாக நம்ம ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலோ இல்லை இதை பற்றி நீங்கள் வேறு மாதிரி எதிர்பார்த்தீங்கனாலோ மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். அது பாசிட்டிவோ நெகட்டிவ் கமெண்ட்ஸோ நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் ரெண்டாவது இயலை பார்க்கலாம்.